கால் பாதம் அதிகமாக, கால் முழங்காலுக்கு கீழே அதிகமாக பாதம் சேர்த்து அதிகமாக வியர்க்கிறதுக்கு என்ன காரணம்? கொஞ்சம் அதை கொஞ்சம் நீங்கள் சொல்ல முடியுமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு வேறு நீங்கள் புத்தளத்துலேருந்து பேசிக்கிறீங்க, புத்தளம் ஸ்ரீலங்கா புத்தளத்துலேருந்து. உங்களுக்கு வேறு ஏதாவது நோய்கள், அதாவது நோய்கள் என்று சொன்னால் என்னது, சுகர் பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதா, உங்களுக்கு சீனி நோய் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிடுங்க. அப்படி இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா பித்தத்தினுடைய தன்மைகள் அதிகமாக இருந்தாலும் கால் அதிகமாக வேர்க்கும், அதே போல் கையும் அதிகமாக வேர்க்கும். இது வந்து பித்தத்தினுடைய தன்மைகள் தான். இதுக்கு நிலவாகை சூரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்குது, நிலவாகை சூரணம். இந்த நிலவாகை சூரணம் வாங்கி டெய்லி நைட்டு ஒரு நேரமாவது அல்லது காலையிலையும் நைட்டுக்கு மட்டும், காலை இரவு ரெண்டு வேளையுமாக வெந்நீரில் கலந்து சாப்பிட்டு வந்ததுன்னா போதும், இந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சரியாக வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அப்படி இல்லைங்கிறதுனா ஹோமியோபதியில் வந்து பயோகெமிக்ஸ்ன்னு ஒரு மருந்து இருக்குது. பயோகெமிக்ஸில் வந்து சைலிசிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, SILICEA அப்படின்னு இருக்கும். இந்த சைலிசிஏ அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை வாங்கி மாத்திரை வீதம் இருக்கும். அதை வந்து 4 4 மாத்திரை வீதம், காலையில் ஒரு 4 மாத்திரை, மதியம் 4 மாத்திரை, இரவு 4 மாத்திரை. அதை வந்து ஒரு சூடு வெந்நீர், அரை டம்ளர் வெந்நீரில் போட்டு கலந்து குடிச்சிடணும். அப்படி குடிச்சு வந்துட்டே இருந்தாச்சுன்னா போதும், இந்த கை கால்களில் வியர்வை அதிகமாக வரவங்களுக்கு உடனடியாக அது மாறிடும் இன்ஷா அல்லாஹ், நல்ல பலன் கிடைக்கும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.